என்னுடைய நிறை இடத்துக்குங்க குறை இருந்த எடுத்துக்குங்க வள்ளுவன் இயக்குனர் துரோகம் அவனை தர்மம் அப்படின்னாரு கண்ட் உங்களுக்கு கொடுத்துறேன் அப்ப செப்டம்பர் இருபத்தி ஏழு கடந்த மாசம் நீங்களே புரிஞ்சுக்கீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத வள்ளுவன் இயக்குனரே எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாச்சு நடிக்க ஆரம்பித்தது ரமணா தான் என்னுடைய முதல் படம் கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன் இந்த படத்தை அவருடைய இயக்குனர் நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனராக இணை இயக்குனராக இருக்கும்போது அவர் படங்களில் நான் வேலை செஞ்சிருக்கிறேன் அந்த அறிமுகத்தில் ஆஸ் யூஷுவல் இதுலேயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான் கரெக்டாக ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு நான் சொல்லிட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு இல்லை நீங்கள் கண்டிப்பாக வந்து நடிக்கணும் அப்படின்னு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் சொன்னேன் சார் நான் வரலங்க அப்படின்னா இல்லை நீங்கள் கண்டிப்பாக அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னா அப்போ நான் சொன்னேன் ரெண்டு மணிக்கு மேலே நான் வரேன் அப்படின்னு தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் போய் நடித்தேன் என் வாழ்க்கையில் இந்த படம் மறக்கவே முடியாது வள்ளுவன் அருமையான எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில் அதோட இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சினிமா அப்படின்னா தெரியும் ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கோம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு சார்லஸ் தாமஸ் ஆல்வா எடிசன் லூமியர் பிரதர்ஸ் இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தாதா சாஹிப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார் தமிழில் நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார் நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில் காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் நைன்டீன் தேர்ட்டி ஒனில் ஃபஸ்ட்டு உலக சினிமா படம் ரவுண்டே கார்டன் சினிமா சீன் ரவுண்டே கார்டன் சீன் இதை ஏன் சொல்ல வரேன்னா இந்த சினிமாவில் நீங்க நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம் சினிமா வந்து சாதாரண விஷயம் கிடையாது அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து இருபத்தி நாலு கிராஃப்டையும் அவர் அவர் வந்து ஹேண்டில் பண்றாருன்னா சாதாரண விஷயமா சினிமா தெரிஞ்சாத்தான் அதை பண்ண முடியும் அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் ஆர் உதயகுமார் ஆகட்டும் அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள் நான் நிறைய படங்கள் பண்ணால் கூட இனியை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான் திருப்பாச்சி தான் பேசாமல் ஊருக்கு வந்தமா போனோமா இல்லாமல் வீணா எங்கள் ஊர் கோயில் விஷயத்தில் தலைநகர எங்கள் ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒன்று தான் பத்து ஆடை வெட்டுறது ஒன்று தான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து அதுக்கு பிறகு தான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தேன் பேரரசு சார் இந்த நேரத்தில் இந்த மேடையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதனால் சினிமாவில் நாம் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அந்த சினிமாவில் நீங்கள் நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம் கொடுப்பினை இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன் ரெண்டு ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் ஸோ இவங்கெல்லாம் அவங்க முதலே சொல்லிட்டு போனார் நாங்கள் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம் ஏன்னா அவங்க அது அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வார்த்தைகள் மாறினோன்னா அந்த மேடையில் அது வந்து ஒரு நகைப்பாகிப்போச்சு பட் அவங்க உள்ளார்ந்த அந்த மனசுக்குள்ளே என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிற அதுக்கப்புறம் வந்து தெளிவாக அந்த ஆர்வி உதவகுமாரன் அதை பேசுனாங்க சினிமா அது ரமேஷ் கண்ணானன் சொன்ன மாதிரி உங்கள் அம்மா எங்கள் அம்மா கிடையாது அது சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லுவார் இந்த சினிமாவில் நாம் இருக்கிறோம் இந்த சினிமாவில் நம்மளுடைய சங்கர் சார் இயக்குனர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க படம் கொடுக்கணும் தயாரிப்பாளர்களும் நீங்களும் மீண்டும் மீண்டும் இந்த படங்கள் எடுக்கணும் ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் நம்ம பார்க்கணும் எங்க விடுறோமோ அங்கதான் நம்ம பிடிக்கணும் அதனால தொடர்ந்து நீங்க தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கணும் என்னோடு நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சங்கர் சார் வந்து சொல்லி ஆகணும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு டைரக்டர் அவர்கிட்ட நம்ம வந்து நடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது ஏன்னா அவர் என்ன ஏன்னா இப்போது இயக்குனரெல்லாம் நம்ம பார்க்குறோம் நம்ம இயக்குனர்கள் புதுசாக வந்த இயக்குனர்கள்லாம் பார்க்குறோம் ஒன்றுமே தெரியாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் காட்டிட்டு அப்புறமா வந்து டைரக்டர் ஆகிட்டு அதை ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறாங்க எனக்கு முதல் படம் எடுக்கும்போது ஒன்றுமே தெரியாது நான் ஒரு பஸ்ஸு டிரைவர் மாதிரி பின்னாடி இருந்து எல்லாம் பஸ்ஸை தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் வந்து கொடுக்குறாங்க ஏன்னா இப்போ கல்ச்சரே மாற்றுறாங்க சினிமா கல்ச்சரையே மாத்துறாங்க அந்த ஏழு நாட்கள்னு ஒரு படத்தில் பாக்யராஜ் சார் லவ் பண்ற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டர் கல்யாணம் கட்டிக்குவார் கிளைமாக ஒரு டைலாக் சொல்லுவார் அவர் என் காதலி உன் மனைவி ஆகலாம் ஓ மனைவி என் காதலி ஆக முடியாது ஆனா இப்ப கல்ச்சர் எப்படி இருக்கு சினிமா இப்ப வந்து லேட்டஸ்டா ஒரு படம் பார்த்தோம் அதை அதைத்தான் ரசிக்கிறாங்க அதை தான் ரசிக்கிறாங்க கல்ச்சரை மாத்துறாங்க தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாத்தாதீங்க ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு அதனால தான் இப்போ வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள் இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான் தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்கோங்க மன்னிச்சு நன்றி வணக்கம் கிளாசிஃபைட் டிஸ்பிளே சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும் சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில்